அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கங்களையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது, என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சனி பகவான் 30 ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஒரு சுற்று முடிப்பார். அதாவது 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானம் விரயமோட்ச ஸ்தானத்துக்கு கால புருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சியாரார். இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மே 19ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு. அப்போ மே 19 வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து 2 பாவ கிரகங்கள் மீன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. மீன ராசி குருவுடைய ராசியில 2 பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் 29ல இருந்து மே 18ஆம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு. அயன சயன போகஸ்தானத்துல 12ஆம் பாவகத்துல பாவகிரக இணைவுங்கிறது உலகத்தாருக்கு ஒரு அமைதியற்ற சூழலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த 12ஆம் பாவக காரகத்துவம்ங்கிறது நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரி செய்யறது, மன அமைதி, பட்டற்ற நிலை, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம் இந்த 12ஆம் பாவகம். இங்க இந்த பாவகிரக இணைவு இருக்கும்போது இப்ப சொன்ன இந்த 12ஆம் பாவக காரகத்துவத்துல சில மாற்றங்களை, குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரைக்கும் உலகளாவிய அளவுல ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. சாஸ்திரப்படி இது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள், குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயம் பொருந்தும். அதே மாதிரி இந்த பலன்களை நீங்க நட்சத்திரப்படி எடுத்துக்கலாம், ராசிப்படி எடுத்துக்கலாம், லக்னப்படி எடுக்கக்கூடாது. ஏன்னா கோச்சாரத்தை ராசிப்படி எடுக்கணும், சுயஜாதகத்தை அதாவது ஜனனகால ஜாதகத்தை தான் லக்னப்படி பார்க்கணும். ஸோ இது கோச்சாரம்ங்கிறதுனால இதை நீங்க ராசிப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போறார். ஜீவனஸ்தானத்திலிருந்து லாப சனியா பெயர்ச்சியாக போறார். இந்த லாப சனி ஒரு பெரிய அளவுல ஃபேவரான விஷயங்களை நமக்கு கொடுக்கும். 30 வருஷத்துக்கு ஒரு முறை தான் லாப சனி ஆக்டிவேட் ஆகும். அதனால இந்த 2025 வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து இந்த சனி பெயர்ச்சி நமக்கு லாப சனியா மாறப்போகுது. இந்த ரிஷபத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு தான் சொல்லணும். இந்த சனி பெயர்ச்சி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் ரிஷபராசிக்கு. மன மகிழ்ச்சியையும் மாற்றங்களையும் வாழ்க்கையில நமக்கு தேவையான முக்கியமான மாற்றங்களையும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயம் நம்ம எதிர்பார்க்கலாம். பொதுவா சனிக்கு 3 இடங்கள் ரொம்ப ஃபேவரா சொல்லப்பட்டிருக்கு. 3, 6, 11 இந்த இடங்கள்ல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது அதிகமான நல்ல பலன்களை கொடுப்பார். அதன்படி இயற்கை பாவரான சனி பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது பெரிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான், அதிர்ஷ்டமான அமைப்பு தான். அதே மாதிரி சனி பகவான் நம்ம ராசிக்கு 9ஆம் பாவகாதிபதி, அதாவது பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான். ரிஷபராசிக்கு பாசிட்டிவான ரோல் பிளே பண்ணக்கூடியவர் இந்த சனி பகவான். பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறது அவ்வளோ விசேஷம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ஆனா பொதுவா சனி பகவான் ஒரு இயற்கை பாபர். எந்த இடங்களை சனி பார்க்கிறாரோ அந்த இடத்தை கொஞ்சம் மைனஸ் பண்ணுவார், கொஞ்சம் கெடுபலன்களை கொடுப்பார். அதனால இந்த சனி பெயர்ச்சியில நல்ல மாற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு இருந்தாலும் சில விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் கண்ணும் கருத்துமாவும் கவனம் செலுத்தி பொறுமையோடு செயல்பட வேண்டியதும் அவசியமான காலகட்டம். அதனால இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறார், ரிஷபத்தை பார்க்கிறார். அதே மாதிரி தன்னுடைய சமசப்தம பார்வையா 7ஆம் பார்வையா பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். இன்னொன்னு 10ஆம் பார்வையா அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். சனியுடைய பார்வை பதியும் இடங்களும் மிக முக்கியமான இடங்கள் தான். அந்த இடங்கள்ல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா குரு பார்வைக்கு தான் சாஸ்திரங்கள்ல சிறப்பான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கே தவிர சனி பார்வைக்கு கெடுபலன்கள் தான் ஜாஸ்தி இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய அளவுல சுப பலன்கள் சனியுடைய பார்வையினால கிடைக்காது. அதனால எந்தெந்த இடங்களுக்கு சனியுடைய பார்வை கிடைக்குதோ அந்த காரகத்துவங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தி வாழ்க்கையில செயல்படுறதுங்கிறது சிறப்பு. முதல்ல இந்த சனி பெயர்ச்சியினால என்னென்ன நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். லாப சனி தொழில், உத்தியோகம், கெரியர் இது சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சூப்பரான குரோத், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இதுவரைக்கும் இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல விலகி போகும். தொழில் உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி நிச்சயம் இருக்கும். பொருளாதார வரவும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். அதுலயும் ஜீவனாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் செஞ்சாலும் சரி, உத்தியோகம் பார்த்தாலும் சரி, நல்ல பொருளாதார வரவு இருக்கும். நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், நிறைய பேருக்கு இடமாற்றம் தொழில் ரீதியா ஏற்படும். அதனால பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கான காலகட்டம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. உத்தியோகம் இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்துல உத்தியோகம் நிச்சயம் கிடைக்கும். தொழில் இல்லாம சும்மா இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர்னு தொழில் தொடங்கி நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சூழலும் நிச்சயம் இருக்கும். ரொம்ப நாளா ஒரு சிலர் யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலான்னு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அது தடைப்பட்டு போயிட்டே இருந்திருக்கும். அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு கரெக்டான டைம் பீரியட் அது. அதனால தொழில் உத்தியோகம் நல்ல வளர்ச்சி, ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான பலன்கள் தொழில் உத்தியோக ரீதியா நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா ஏதோ ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, what ever அது எதுவா வேணா இருக்கட்டும், அந்த உத்தியோக வாய்ப்பு உங்க மனசுக்கு பிடிச்ச அந்த உத்தியோக வாய்ப்பு நிச்சயமா இந்த பீரியட்ல கிடைக்கும். அது இந்த சனி பெயர்ச்சியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம்னு சொல்லணும். நிறைய பேர் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தையோ தொழிலையோ விட்டுட்டு வேற ஏதாவது புதுசா ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அது நிச்சயமா அவங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். புதிய முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி நிச்சயமா கிடைக்கும் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல. அடுத்து இதே சனி பகவான் தான் உங்களுக்கு பாக்கியாதிபதியும் கூட. பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, தந்தையால ஆதாயம் ஏற்படும். தந்தையுடைய முழு ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே கிடைக்கும். தந்தை வழியில ஏதோ ஒரு விதத்துல நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ஓவராலா தந்தையால அனுகூலம், தந்தையுடைய முழு சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால புதுசா அணிகலன்கள் வாங்குவீங்க. மார்ச் 29ஆம் தேதிக்கு மேல ரிஷபராசி அன்பர்கள் புதுசா தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு உண்டான பிராப்தம் உண்டாகும். இல்லைன்னா புதிய முயற்சிகள் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான திங்கிங் அதிகரிக்கும். புதுசா எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஆசைகள் அதிகரிக்கும். அதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு இயற்கையா ஏற்படும். முக்கியமா பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால அடகுல இருக்கக்கூடிய தங்க அணிகலன்கள் மீண்டு வரும் உங்க வீட்டுக்கு. அதே மாதிரி புதிய அணிகலன்கள், புதுசா தங்க நகைகள் வாங்குவீங்க. இது ரெண்டுமே பெரிய ஃபேவரான விஷயம் தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு. அடுத்து முக்கியமான விஷயம், கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் இது. கடன் சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்கள்ல நிறைய தொந்தரவுகள் இருக்கு. கடன் சார்ந்த வகையில ஒரு நிம்மதி இல்லாம இருக்கேங்கிற பட்சத்துல கடனை முழுமையா கட்டி கடனிலிருந்து ஒரு விடுதலை, கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்களிலிருந்து ஒரு விடுதலைங்கிறது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க யாருக்காவது கடன் உதவி பண்ணி இருக்கீங்க, ஆனா அது திரும்ப வராம இருக்கு, பணம் கொடுத்து லாக் ஆயிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திரும்பவும் உங்க பணம் கைக்கு வந்து சேரும். வெளியில கொடுத்த பணம் உங்க கைக்கு கண்டிப்பா ரிட்டர்ன் ஆகும். இதுவும் ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியினால. ஓவராலா பொருளாதாரம், தொழில், உத்தியோகம், வாழ்க்கையில முக்கியமான மாற்றம், முக்கியமான வளர்ச்சி, இதையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா சப்போர்ட் பண்ணும். அடுத்து 2.5 வருஷ காலகட்டத்துக்கு இந்த லாப சனி நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான மாற்றங்களை எல்லாம் செய்யும். நீங்க விரும்பிய விஷயம் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த லாப சனியில பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். மே மாதத்துக்கு மேல நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பெருசா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, புதுசா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஏதோ ஒரு வகையில சுப விரய செலவுகள் செய்யக்கூடிய சூழலை கொடுக்கும். வண்டி வாகனங்களை மாத்துறது, A to Z எல்லாமே நமக்கு ரொம்ப ஃபேவராகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். அடுத்து நம்ம எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் மைனஸா இருக்குன்னு பார்க்கும்போது சனி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த 11ஆம் பாவகம் மூத்த சகோதர ஸ்தானமும் கூட. அதனால இந்த மூத்த சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனம் தேவை. மூத்த சகோதரம் சார்ந்த அனைத்து விஷயங்களிலுமே கவனம், நிதானம்ங்கிறது நிச்சயம் தேவை. அடுத்து சனியுடைய பார்வை, மூன்றாம் பார்வை ஜென்மராசிக்கு, உங்க ராசிக்கே கிடைக்குது இல்லையா ரிஷபத்துக்கு. அப்போ சில நேரங்கள்ல மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு விஷயம் செய்யலாமா வேண்டாமா, இது செஞ்சா ஏதாவது தப்பா நடந்துருமோ அப்படின்னு ஒரு மனக்குழப்பம் வரும். சுத்தி இருக்கவங்களும் ஆளாளுக்கு ஒரு ஒரு அட்வைஸ் கொடுத்து நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. அதனால எதை நம்ம செயல்படுத்துறது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்காது. அதனால ஜென்மராசிக்கு சனியோடைய பார்வை கிடைக்கும் போது நீங்க ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கிளியரா இருக்கணும், கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அடுத்து வருத்தப்படக்கூடாது. இந்த நேரத்துல நமக்கு தோன்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஆனா அதுல இறங்குறதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கும், கன்ஃபியூஷன் இருக்கும். இதை பண்ணலாமா வேண்டாமா, இது கரெக்டா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். அதனால எடுக்கும் முடிவுகள்ல கிளியரா இருக்கணும். நிறைய விஷயங்களை ஒரே நேரத்துல மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது. ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஒரே விஷயத்துல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகலாம். அதனால சிந்தனை தெளிவுங்கிறது இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அதிக கன்ஃபியூஷன் இருக்கு உங்களுக்கு அப்படின்னா நீங்க எது சார்ந்து யோசிக்கிறீங்களோ அந்த துறை சம்பந்தப்பட்ட வல்லுநர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் அட்வைஸ் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க விஷயங்களை நீங்க செயல்படுத்துறது நல்லது. அதுல இப்போதைக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து சனியுடைய பார்வை, சமசப்தம பார்வை பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் பாவகத்துக்கு கிடைக்குது இல்லையா? குழந்தை ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், காதல் ஸ்தானம், பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இது எல்லாமே இந்த பஞ்சமஸ்தானம் தான். இந்த இடத்துக்கு சனி பகவானுடைய பார்வை கிடைக்குது இல்லையா? டீனேஜ்ல இருக்கவங்க இந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். பெற்றோர்கள் குழந்தைகளுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். குலதெய்வ வழிபாட்டுல ஒரு சிலருக்கு தடங்கல்கள் உண்டாகலாம். தடங்கல்களை மீறி குலதெய்வ வழிபாடு செய்யற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்துல. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சனி பார்வை ஐந்தாம் இடத்துல பதிஞ்சா குலதெய்வ வழிபாட்டை செய்ய முடியாத சூழல் கொடுக்கலாம். குலதெய்வ கோவிலுக்கே போக முடியாம ஒரு தடை தாமதம் இதெல்லாம் இயற்கையாகவே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்ப கவனமா இருக்கணும். பிள்ளைகளால ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது மன வருத்தங்கள் வந்து போகலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கலாம். இருந்தாலும் மே மாதத்துக்கு மேல நல்ல சேஞ்சஸ் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். ஏன்னா குருவும் உங்களுக்கு சாதகமா ஆக போறார். சூழ்நிலைகள் உங்களுக்கு நிச்சயமா ஃபேவரா இருக்கும். அதுக்கு இடைப்பட்ட காலகட்டம், அதாவது மார்ச் 29 இருந்து மே 14 வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய வக்ர காலகட்டங்களும் இருக்கு. இந்த வக்ர காலகட்டங்கள்ல எல்லாம் சனி பார்க்கும் இடத்தை பெருசா வீக் பண்ண மாட்டார். ஆனா அமர்ந்திருக்கக்கூடிய பாவகத்துக்கு சில தொந்தரவுகளை கொடுப்பார். இந்த வக்ர காலம் மட்டும் டோட்டலா சேஞ்ச் ஆகும். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் சனி வக்கரத்துல இருப்பார். அந்த டைம் பீரியட் வந்து ஒரு தெளிவான முடிவெடுக்கிறது, தெளிவான விஷயங்களை செயல்படுத்துறது, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சிறப்பா இருக்கிறது, பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்துலயும் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இதெல்லாம் நமக்கு டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். ஆனா இந்த ஜூலை மாதம் வரைக்கும் நீங்க செய்யும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படுறது நல்லது. அடுத்து அஷ்டமத்துக்கு சனியோடைய 10ஆம் பார்வை கிடைக்குது. அஷ்டமத்துக்கு சனி பார்வை இருக்கும்போது ஹெல்த் வைஸ் ஏதாவது குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப அதிகமா ஒர்க் பண்றது, ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கிறது, பொருளாதாரம் சம்பாதிக்கிறதையே நோக்கமா வச்சிருக்கிறது, அதனால ஹெல்த் சரியா கவனிச்சுக்க முடியாம ஹெல்த் வீக் ஆகிறது, டைமிங்க்கு சாப்பிடாம டைமிங்க்கு தூங்காம ஹெல்த் கொஞ்சம் வீக் ஆயிடும். முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்தையும் சீரா சமநிலையோட அணுக கத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. உடல் ஆரோக்கியம் பிரதானமானது. ஹெல்த் வைஸ் எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கோங்க. பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் செகண்டரின்னு நினைச்சுக்கிட்டு உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான சில விஷயங்களை கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்றது முதன்மையானதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதனால ஹெல்த் வைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வேணும். டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. இது ரெண்டையும் நீங்க கரெக்ட் ஃபாலோ பண்ணாலே போதும். பெருசா எந்த குழப்பமும் இல்லாம பார்த்துக்கலாம். அதிகமா உணவும் தூக்கமும் தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த காலகட்டத்தில். அதை கொஞ்சம் சரி பண்றதுக்கு, கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்றது நல்லது. அதே நேரத்தில் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வெளியிடங்கள்ல அதிகமாக சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. அஷ்டமத்துக்கு சனி பார்வை கிடைக்கும் போது ஒரு சிலருக்கு உணவே விஷமா மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்கள்ல சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறதும், வீட்டிலேயே உணவு தயார் செஞ்சு சாப்பிட்றதும், ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உட்கொள்வதும் நல்லது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தலை, முகம், தலைமுடி இது சார்ந்த வகையிலையும் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். இதுலேயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அடுத்ததா மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா ஜென்மத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால நிறைய மனக்குழப்பம் இருக்கும். நிறைய யோசிச்சுட்டே இருப்போம். எதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு அதிகமாக யோசிச்சு யோசிச்சு மனக்குழப்பமும் இருக்குங்கிறதுனால மன ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. ரொம்ப குழப்பமா இருக்கும் பட்சத்தில் கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, உங்களை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. இதெல்லாம் பண்ணும்போது மனம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க மனசை அமைதிப்படுத்துறதுக்கு. எதையுமே ரொம்ப அதிகமாக போட்டு குழப்பிக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. ஓவராலாக இந்த சனி பெயர்ச்சி நம்ம தொழில், உத்தியோகம், கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரா இருக்கும். மற்றபடி நம்ம ஹெல்த்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மற்றபடி பெருசா எதுவும் வீக்கா இல்லை.
ரிஷபத்துக்கு ஒரு சரியான டைம், கரெக்டான ஒரு டைம் பீரியட் இது. லைஃப்ல முக்கியமான மாற்றங்கள் செய்யறதுக்கு கரெக்டான டைம் பீரியட் இது. அதே மாதிரி உங்க ஜனனகால ஜாதகத்துல, சுயஜாதகத்துல தசாபுத்தியும் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா இந்த டைம் பீரியட் ரொம்ப சிறப்பா இருக்கும். தசாபுத்தி சார்ந்த வகையில எந்த தசைகள் இந்த காலகட்டத்தில் நடக்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்க்கும்போது சுயஜாதகத்துல 3, 6, 8, 12 பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த ஸ்தானாதிபதிகளுடைய தசா நடக்காம இருக்கிறது நல்லது. அடுத்த 2.5 வருஷத்துல இந்த ஸ்தானாதிபதிகளுடைய தசாபுத்தி கிராஸ் ஆகாம இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி கிராஸ் ஆகுதுங்கிற பட்சத்துல கொஞ்சம் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தி செயல்படணும், கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். ஏன்னா கோச்சாரம் எவ்வளோ ஃபேவராக இருந்தாலும் சுயஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லைன்னா கொஞ்சம் வீக்கான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். அதுவே கோச்சாரம் எவ்வளோ வீக்காக இருந்தாலும் சரி, தசாபுத்தி ஃபேவராக இருந்தால் நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் தான் கிடைக்கும். கோச்சாரமும் தசாபுத்தியும் ஃபேவராக இருந்தால் அது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். எந்த விஷயத்துலையும் தடங்கல்கள் தாமதங்கள் இல்லாமல் ரொம்ப சூப்பரான குரோத் இருந்துகிட்டே இருக்கும் லைஃப்ல. அதனால தசாபுத்தியின் அடிப்படையில தான் நமக்கு ஒரு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். அதனால உங்க சுயஜாதகத்துல ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா என்ன புத்தி நடக்குது, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவராங்கிறத நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு முக்கியமான விஷயங்கள் முக்கியமான முடிவுகள் செய்யறது செயல்படுத்துறது இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. மற்றபடி கோச்சார ரீதியா ரொம்ப ஃபேவரான டைம் பீரியட் தான் ரிஷபத்துக்கு, அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய அந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையறதுக்கு, மைனஸான விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நிறைய உணவு தானம் பண்ணுங்க. முடியாதவர்களுக்கு ஏதாவது உணவு தானம் பண்ணுங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உணவு தானம் அது ரொம்ப சிறந்தது. பசியோட வாடி இருக்கவங்களுக்கு ஒருவேளை உணவு உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்க. பெருசா பண்ணணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. சின்னதா ஒரு உதவி பண்ணா கூட போதும். அது நிச்சயமா வரக்கூடிய அந்த பாதகமான பலன்களை நமக்கு சாதகமா மாத்தி கொடுக்கும். முடிஞ்சவங்க உணவு தானம் பண்ண முயற்சி பண்ணுங்க. அது நமக்கு நல்ல பலன்களை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப சிறப்பா அமையட்டும். சிறப்பான வளர்ச்சியையும் சிறப்பான மாற்றத்தையும் உங்க எல்லாருக்குமே பெற்றுக் கொடுக்கட்டும். எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்க மகிழ்ச்சியா வாழ இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.